வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் தமிழ் சொந்தங்களே, நான் உங்கள் இன்பா. தற்பொழுது இலங்கையில் சீனாவை சார்ந்தவர்களுடைய விஜயங்கள் தொடர்ச்சியாக நடைபெற தொடங்கி இருக்கிறது. இது அரசியல் களத்திலே மிக உன்னிப்பாக பார்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றன. இலங்கையை பொறுத்த மட்டில் திட்வா புயலின் தாக்குதலில் பெரும் அழிவை சந்தித்திருக்கிறது என்பது எல்லா நாடுகளும் அறிந்திருக்கக்கூடிய ஒன்று. பல நாடுகள் இலங்கையோடு கைகோர்த்து கொண்டு இலங்கையுடைய அந்த இக்கட்டுகளிலிருந்து இலங்கையை மீட்டெடுப்பதற்கான ஒரு களத்திற்காக அவர்கள் முனைப்பு காட்டிக்கொண்டு இலங்கையோடு கைகோர்த்து பயணிப்பதற்கான ஒரு களங்களை எடுத்துக்கொண்டு இருப்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. அமெரிக்காவின் அந்த மீட்பு படையினர் இலங்கையில் கால் பதித்திருப்பதும், இந்தியாவின் மீட்பு படையினர் இலங்கையில் வந்து மீட்பு பணிகளை செய்துவிட்டு அவர்கள் வெளியேறி இருக்கக்கூடிய களங்களும் நாம் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்றாக இருந்தது. ஆனால் சீனாவிலிருந்து சீனா ஆதரவு அளிக்கும் என்கின்ற விடயம் பேசப்பட்டது. ஆனால் சீனாவின் நகர்வுகள் எதனை எப்படி இருக்கும் என்கின்ற கேள்விகள் இருந்த பொழுது, தற்பொழுது சீனாவை சார்ந்தவர்கள் தொடர்ச்சியாக இலங்கைக்கு வருவதற்கான ஒரு களத்தை எடுத்திருக்கிறார்கள் என்பதை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. தேசிய மக்கள் காங்கிரசின் உப தலைவராக இருக்கக்கூடிய வாங் டாங் என்கின்றவர் இப்பொழுது இலங்கைக்கு விஜயம் செய்திருக்கின்றார். இலங்கையில் விஜயம் செய்திருக்கக்கூடிய அவர் இலங்கையின் ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய அனுரா அவர்களை சந்தித்து பேசியிருக்கின்றார். இந்த பேச்சுவார்த்தையில் பல விடயங்கள் பேசப்பட்டிருக்கிறது என்ற செய்திகள் வருகின்றன. இலங்கையில் அதாவது ரயில் தண்டவாளங்கள் பல பாதிக்கப்பட்டிருக்கின்றன. எனவே அந்த தண்டவாளங்களை நிவாரணம் புனரமைப்பு செய்து மக்களுக்கான போக்குவரத்து வசதிகளை சரி செய்வதற்கான ஒரு களத்திற்கு சீனா உதவ வேண்டும் என்கின்ற ஒரு அடிப்படை கோரிக்கையை அனுரா அவர்கள் சார்பில் வைக்கப்பட்டது என்ற செய்திகள் வருகின்றன. சீனாவை பொறுத்தமட்டில் இலங்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த துயர சம்பவத்திற்கு சீனா பெரும் கவலை தெரிவிக்கிறது என்றும், இலங்கையில் இருக்கக்கூடிய பெரும்பாலான சிக்கல்களை தீர்ப்பதற்கான ஒரு களத்தை எடுப்பதற்கு கண்டிப்பாக சீனா இலங்கையோடு கைகோர்த்து நிற்கும் என்கின்ற விடயத்தையும் அங்கிருந்து வந்திருக்கக்கூடிய அந்த தேசிய காங்கிரசின் உபத்தலைவர் உறுதிமொழியாக கொடுத்திருக்கிறார் என்கின்ற செய்தி வருகின்றது. அவரோடு வந்திருக்கக்கூடிய தலைவர்களும் இலங்கையில் இருக்கக்கூடிய இந்த சிக்கல்கள் அனைத்தையுமே அவர்கள் உன்னிப்பாக கவனித்து இலங்கையோடு தங்களுடைய உறவை பலப்படுத்துவதற்கான ஒரு களத்தை அவர்கள் கை நீட்டி வரவேற்றிருக்கிறார்கள் என்கின்ற செய்திகள் வருகின்றன. அப்படி என்றால் தற்பொழுது உள்ள சூழலில் இலங்கையை மையப்படுத்திய களத்திற்குள் சீனா முன்பு போல ஒரு வேகமான செயல்பாட்டை எடுத்திருக்கிறது என்பதைத்தான் நம்மால் கணிக்க முடிகின்றது. இலங்கையை மையப்படுத்திய ஒரு உலக அரசியல், எப்பொழுதுமே இலங்கையை மையப்படுத்தி ஒரு உலக அரசியல் இயங்கிக் கொண்டு இருக்கக்கூடிய களங்களை நாம் பார்த்திருக்கிறோம். எந்த சூழலை பார்த்தாலும் இலங்கையை மையப்படுத்திய ஒரு உலக அரசியல் இருக்கிறது. இந்த உலக அரசியலை கையில் வைத்துக்கொண்டு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு செயல்பாடுகளை வரையறுத்துக் கொள்வார்கள். இப்பொழுது சீனாவை பொறுத்தமட்டில் அவர்கள் இலங்கையை மையப்படுத்திய உலக அரசியல் என்ன என்பதை கணக்கிட்டு பயணிப்பார்கள். இந்தியாவை பொறுத்தமட்டில் இந்தியா இலங்கையை வைத்த ஒரு உலக அரசியல் எது என்பதை மையப்படுத்தி பயணிப்பார்கள். அமெரிக்காவும் அப்படித்தான். இது தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய பயணம். பல நாடுகள் இலங்கைக்கு உதவி செய்வதற்கான களங்களை பல கட்டங்களில் எடுத்துக்கொண்டு இருந்தால் கூட இலங்கையின் அடுத்த நகர்வை நோக்கி இந்த நாடுகள் இலங்கையை கொண்டு சென்றிருக்கிறதா என்றால் இல்லை. இலங்கையை மையப்படுத்தி தங்களுக்கான ஒரு வளையத்தை எப்படி கட்டி அமைப்பது என்பதில்தான் ஒவ்வொரு நாடுகளும் உறுதியாக இருந்திருக்கின்றன, தெளிவாக இருந்திருக்கின்றன, அதை தெளிவுபடுத்தியும் இருந்திருக்கின்றன என்பதை நாம் இங்கு பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. இந்த திட்வா புயலை மையப்படுத்திய நிவாரணங்கள் கூட ஏறக்குறைய அதனை மையப்படுத்தி நடக்கக்கூடிய ஒன்றாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றன. திட்வா புயலின் இந்த ஏற்படுத்தியிருக்கக்கூடிய இந்த அழிவிலிருந்து இலங்கை மீண்டு வரக்கூடிய ஒரு களத்திற்கு பெரும் போராட்டத்தை இலங்கை சந்திக்க வேண்டும் என்கின்ற ஒரு களம் இருக்கக்கூடிய அதே வேளையில் பல நாடுகள் இலங்கையோடு கைகோர்த்திருக்கக்கூடிய விடயம் சற்று ஆறுதலாக இருக்கின்றது. அப்படித்தான் சீனாவின் வருகையும் ஆறுதலான ஒன்றாகத்தான் இலங்கையை சார்ந்தவர்கள் பார்க்கின்றார்கள். உலகத்தை பொறுத்தமட்டில் ஒவ்வொரு நாடுகளிலும் ஒவ்வொரு அதிர்ச்சி சம்பவங்கள் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றன. எப்படி இலங்கையில் ஒரு திட்வா புயலின் தாக்குதல் இருந்ததோ அதனை மையப்படுத்தி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கதைகளை சொன்னார்கள். சுனாமி வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது, பூமி நடுக்கம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது, கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது, இலங்கை 2025 ஒட்டுமொத்தமாக இல்லாது போகக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது என்று அந்த சித்தர் சொன்னார், இந்த சித்தர் சொன்னார், அவர் சொன்னார், இவர் சொன்னார் என்று பல கதைகள் பேசப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய களங்களை நாம் பார்த்திருக்கின்றோம். ஆயினும் இலங்கையை பொறுத்தமட்டில் பல நிலப்பரப்புகளில் இருக்கக்கூடிய மாற்றங்களை அது யூகித்து கொண்டு அதன் அடிப்படையில் இலங்கை தன்னுடைய கட்டமைப்பை அமைத்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் இங்கு புரிய வேண்டியதாக இருக்கின்றது. இலங்கையில் திட்வா புயல் ஒரு துயர சம்பவத்தை ஏற்படுத்தியது போல பிரேசிலில் இருந்த ஒரு சுதந்திர தேவி சிலை பெரும் காற்றினால் கீழே விழுந்து அங்கு பெரும் பாதிப்பு ஏற்படக்கூடிய ஒரு சூழல் தவிர்க்கப்பட்டிருக்கிறது என்கின்ற ஒரு செய்தியை நாம் நேற்று ஊடகங்களில் பார்க்க முடிந்தது. ஊடகங்களில் ஒவ்வொரு நாளும் அரசியல் கலந்து ஏற்படுகின்ற மாற்றங்கள் ஒருபுறம் நம்மை பயங்காட்டி கொண்டிருக்கக்கூடிய அதே வேளையில் இயற்கை சார்ந்து நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய அந்த சீற்றங்கள் நம்மை பல நேரங்களில் பயங்காட்டி விடுகிறது என்பதை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கிறது. சுமத்ரா தீவில் ஏற்பட்ட நிலநடுக்கம், ஜப்பானில் ஏற்பட்ட நிலநடுக்கம், இலங்கையில் ஏற்பட்ட புயல், தற்பொழுது பிரேசிலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பெருங்காற்று, சவுதி பாலைவனத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த பாலைவன புயல் என தொடர்ச்சியாக பல சிக்கல்களை உலகம் இப்பொழுது சந்தித்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் இங்கு உணர வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. பிரேசிலில் நடந்த அந்த துயர சம்பவத்தை மையப்படுத்திய காணொலிகளை பார்க்கின்ற பொழுது ஒரு பெரும் காற்றில் ஒரு பெரிய சிலை, அதாவது அந்த சிலை 78 அடி உயரம் என்று குறிப்பிடுகின்றார்கள். 78 அடி உயரமுள்ள ஒரு சிலை அந்த பீடத்திலிருந்து அது அப்படியே கவிந்து கீழே விழக்கூடிய ஒரு களமும், அந்த 11 அடி பீடம் எந்தவித சேதாரமும் இல்லாமல் நிற்கக்கூடிய களமும், சிலை விழுந்ததில் சிலையின் கழுத்து பகுதி உடைந்து தலை தனியாக சென்றுவிட்ட ஒரு சூழலையும் நம்மால் பார்க்க முடிகின்றது. அந்த பகுதியில் வாகனங்கள் சென்று கொண்டிருந்த நிலைப்பாடு, அங்கு மக்கள் இருக்கக்கூடிய ஒரு களம், அதன் அருகில் இருந்த ஒரு உணவு விடுதி, இவைகள் அனைத்தும் அங்கு இருந்த பொழுதும் இந்த சிலை விழுந்த பொழுது யாருக்கும் எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை என்பது சற்று ஆறுதலான ஒன்றாக இருக்கின்றது. ஆனால் இந்த சிலை விழுந்த விடயத்தை மையப்படுத்தி ஒரு சிலர் வழக்கம் போல கதைகளை திணிக்க தொடங்கிவிட்டார்கள். அவர்கள் என்ன சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள்? இது பிரேசிலுக்கு ஒரு கெட்ட நேரம் ஆரம்பித்து விட்டது, சுதந்திர தேவி சிலை விழுந்து விட்டது என்பது ஒரு ஐதீகம், அதாவது இந்த இடத்திற்கு ஒரு பெரும் பாதிப்பு வருகிறது என்பதை சுட்டி காட்டுவதற்கு இயற்கை காட்டியிருக்கக்கூடிய ஒரு அறிகுறி என்று சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். எப்பொழுதுமே இப்படித்தான் இயற்கையாக நடக்கக்கூடிய ஒரு சம்பவத்திற்கு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிக்கொண்டு தங்களை முதன்மைப்படுத்த துணியக்கூடியவர்கள் செயல்படக்கூடிய களங்களை எடுப்பார்கள். அப்படித்தான் பிரேசிலில் விழுந்த இந்த சிலையிலும் அவர்களுடைய கற்பனையை ஏற்றிக்கொண்டு பயணிக்கிறார்கள் என்பதை நாம் இங்கு பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. பாதிப்புக்குள் உள்ளாகின்ற ஒவ்வொரு நாடுகளும் அதிலிருந்து மீண்டு வருவதற்காக போராடி கொண்டு இருக்கக்கூடிய இந்த வேளையில் இந்த கற்பனை குதிரைகளையும் தங்கள் கதைகளை சொல்லத்தான் செய்கிறார்கள் என்பது வியப்புக்குரிய ஒரு செய்தியாக இருக்கின்றது. தற்பொழுது உள்ள சூழலில் சீனாவின் அணுகுமுறைகளை கையில் எடுத்துக்கொண்டு இலங்கை தன்னை முதன்மைப்படுத்துவதற்கான களத்தை நோக்கி நகரும் என்பதுதான் நிஜம். நன்றியுடன் இன்பா.